தசரதன் என்ற இளவரசன் தனது முன்னோர்களின் ஆத்மாக்களுக்கு மோட்சம் கிடைக்க கங்கை பூமிக்கு வந்து பாய வேண்டும் என்று கங்கை மாதாவிடம் பிரார்த்தனை செய்தான் அப்பொழுது கங்கை மாதா சிரித்துக்கொண்டு பகீரதா நான் பூமிக்கு இறங்கினால் என் ஆற்றலை நீ அறிவாயா நான் வரும் வேகத்தில் பூமியில் விழுந்தால் மரங்களும் செடிகளும் மலைகளும் கூட சிதறி அழிந்துவிடும் எனக்கு பாதுகாப்பாக பூமியில் இறங்க ஒரு ஆதாரம் ஏற்பாடு செய் என்றாள் பகீரதன் அதற்காக முதலில் மகாவிஷ்ணுவிடம் ஓடினான் கங்கையை தாங்க வேண்டும் என்று உங்களை நாடி வந்தேன் பிரபு என்று கை கூப்பினான் ஆனால் மகாவிஷ்ணு மெதுவாக சிரித்து கங்கை நதியின் வேகத்தை என்னால் தாங்க முடியாது அது என்னை கூட சிதறடித்துவிடும் வேறு யாரையாவது நாடு மகனே என்றார் மறுபடியும் நம்பிக்கையுடன் பிரம்மாவை நாடினான் ஆனால் பிரம்மாவும் தலை அசைத்து அந்த வேகத்தை நான் கையால் தாங்க முடியாது பகீரதா நான் உலகங்களை உருவாக்கினாலும் அவளின் வேகத்தை என்னால் அடக்க முடியாது என்று கூறிவிட்டார் பகீரதன் மனம் தளர்ந்தாலும் கடைசியில் நேராக சிவபெருமானின் திருவடியை அடைந்தான் கருணை மூர்த்தியே என் வேண்டுகோளை நீங்கள் மட்டுமே நிறைவேற்ற முடியும் கங்கை மாதா பூமியில் இறங்க வேண்டும் தயவு செய்து அவளை தாங்கி நிறுத்துங்கள் என்று கதறி பிரார்த்தித்தான் அப்போது சிவபெருமான் சிரித்தார் பகீரதா உன் பக்தி எனக்கு மிகவும் பிடித்தது கவலைப்படாதே நான் என் ஜடாமுடியை விரித்து வைத்திருப்பேன் அவளை அதில் இறங்க சொல் என்றார் இந்த செய்தியை பகிரதன் மகிழ்ச்சியோடு தாங்க முடியவில்லை ஆனால் சிவபெருமான் எனக்காக தனது விரிக்கிறார் நானோ வானத்தின் அரசி என்னை யார் அடக்க முடியும் என்று திமருடன் சொன்னாள் அப்படியே ஜடாமுடியில் பாய்ந்தாள் ஆனால் அங்கேயே அவளுக்கு பெரிய பாடம் கிடைத்தது சிவபெருமான் அவளது ஆணவத்தை அடக்க கங்கையை தனது ஜடாமுடியுடன் வலுவாக இருக்கி கட்டிவிட்டார் அந்த பெருவேகத்தோடு வந்த கங்கை அங்கேயே அடைக்கப்பட்டு மூச்சை விட முடியாமல் தவி பெரிய தவறு செய்துவிட்டேன் என்னை மன்னித்து பூமிக்கு விடுங்கள் என்று கதறி புலம்பினாள் அப்போது சிவபெருமான் கருணையோடு சிரித்து தனது ஜடாமுடியில் ஒரு முடி இழையை மட்டுமே பிரித்து அதிலிருந்து கங்கையை பாயும் ஆறு விடுத்தார் அந்த ஒரு முடியிலிருந்து பாய்ந்த கங்கை பூமியில் மெதுவாக ஓடத் தொடங்கினாள் இதனாலேயே சிவபெருமான் கங்காதரன் என்று பெருமை பேசப்பட காரணமானார்